மீனம் ராசிக்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறது தத்துவமாக ஜோதிடத்தில் வெளிப்படுது. குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனம் ராசிக்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறது தத்துவமாக ஜோதிடத்தில் வெளிப்படுது. இது என்ன மாதிரி தத்துவங்கள் வெளிப்படுது, அது எப்படி முருகப்பெருமானை நாம் வழிபட வேண்டும், எந்த ஒரு முருக கடவுளினுடைய தத்துவம் மீனராசிக்கார அன்பர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவு. யாரு மீனம் ராசியில் இருந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கு நிறைய ஒரு வாழ்வியல் மாற்றத்தையும் நிறைய விஷயம் வந்து புரிந்து கொள்ளும்படியான ஒரு சில தத்துவங்கள் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்ல போறோம். உதாரணமாக ஜோதிட சாஸ்திரத்தில ஒவ்வொரு தமிழ் மாதங்களையும் இந்த 12 ராசிகளில் அடிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில மீனம் வந்து 12வது ராசி, மீனம் வந்து 12வது மாதம் என்று சொல்லக்கூடிய பங்குனி மாதத்தினுடைய தத்துவம் அப்படிங்கிறது மீனம் ராசியில இருக்குது. அது இல்லாம இந்த பஞ்சபூத தத்துவங்கள்ல மீன ராசிய ஒரு நீர் தத்துவமாக பிரதிபலிக்குது இந்த ஜோதிட சாஸ்திரம். பொதுவாக இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு திரிகோணங்களும் ஒரு வைப்ரேஷன், ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மோட்ச திரிகோண வீடுகளாக மீனம் ராசி, கடகராசி மற்றும் விருச்சக ராசி ஆகிய இந்த திரிகோண ராசிகள் மோட்ச திரிகோண ராசிகள். அப்ப மீன ராசியில பிறந்தவர்கள் எல்லாம் வந்து அவங்க எளிதில் இறை அனுகூலம் கிடைக்கக்கூடிய நபர்கள். மீனம் ராசிக்காரர்களை பத்தின ஒரு சின்ன அவங்க இப்படி எல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி நான் வந்து கொஞ்சம் சில விஷயம் சொல்லிட்டு அதன் பிறகு இந்த வழிபாடு சம்பந்தப்பட்டதும் முருகனுடைய தொடர்பு பத்தியும் நான் வந்து சொல்றேன். மீனம் பொறுத்த வரைக்கும் ஒரு இரட்டைத்தன்மை இயங்கக்கூடிய விஷயம் இருக்குது. ஒரு ரெண்டு மீனினுடைய குறியீடு அதுல வந்து போட்டிருப்பாங்க. நிறைய ஒரு சில வேலைகளை ஒரு 2 முறை செய்தால்தான் அவங்களுக்கு திருப்தி இருக்கும். ஒரு டபுள் மைண்டாவே இருக்கக்கூடிய எண்ணம் இருக்கும். ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது ஒரு ரெண்டு யோசனையாவே இருக்கிறாங்க. நிறைய பேருடைய ஜாதகம் ஆய்வு பண்ணும் பொழுது தங்களுடைய வேலையை வச்சுட்டு மற்றவர்களுக்காக உழைக்கிறது, மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம், தர்ம சிந்தனை, இறைவனை தாண்டி நம்மளுடைய சுய நம்பிக்கை, நம்மளுடைய நிதானங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அதுபோல மீனம் வந்து தன்னையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னை சுற்றி இருப்பவர்களும் சுத்தமாக இருக்க வேண்டும், நம்மளும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் உடையவர்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி குருவினுடைய தத்துவம், நீங்க வழிகாட்டக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லா அழகா மேல போயிட்டே இருப்பாங்க, நீங்க அங்கேயே நின்றுட்டே இருப்பீங்க. அதாவது பிறருக்கு கொடுத்து கொடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்க தன்னையே மறக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்ம பொதுவான பலன்கள் சொல்லலாம். இருந்தாலும் இந்த மீன ராசியே முருகப்பெருமானோட எப்படி தொடர்பு படுத்துறாங்க, அதை நம்மளும் தெரிந்து கொண்டு பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதுன எப்படி கேட்டா, இந்த பஞ்சபூதங்கள்ல ஒரு சமுத்திர தத்துவம் அப்படிங்கிறது மீனம் ராசியில இருக்குது. ஏன்னா இந்த 12வது ராசி மோட்ச ராசி அப்படின்னு நான் வந்து ஏற்கனவே சொன்னேன். இன்றளவும் வைணவத்தில் ஸ்ரீ வைகுண்ட பதவி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இறந்ததற்கு பிறகு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஒரு தத்துவம், ஒரு சில நம்பிக்கைகள், இறை நம்பிக்கைகள் நமக்கு இருக்குது இல்லையா நம்ம மதத்துல. அந்த வகையில மீனம் ராசியிலேயோ அல்லது மீன லக்னத்திலேயோ, மீனத்தில ஜீவன் அமர்ந்தோ அல்லது மீனத்தில சனி பகவான் அமர்ந்தோ ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கு அடுத்த பிறவி இறைவனாக இருப்பார்கள், இறைவனடி சேர்வார்கள் அப்படிங்கிறது கூட ஒரு சில தத்துவங்கள் வெளிப்படுத்துது. இருந்தாலும் இந்த பஞ்சபூதத்துல சமுத்திர தத்துவம் அப்படிங்கிறது பங்குனி மாதம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது முருகப்பெருமான். பங்குனி உத்திர திருவிழா எல்லா முருகன் கோயில்களிலும் விசேஷ பூஜைகள் நடக்கும், அபிஷேகங்கள், அலங்காரங்கள், சுவாமி தரிசனங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க முருக பக்தர்களுடைய ஆத்மார்த்தமான ஒரு வழிபாடுகள் அங்க வந்து நடக்கும். இதுல முருகப்பெருமானோடு திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து மீன ராசியோட தொடர்புல இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம வந்து சில விஷயம் பார்க்கும்பொழுது தெரிகிறது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த மீனம் வந்து ஒரு குரு பகவானுடைய வீடு, சொந்த வீடு. திருச்செந்தூர் வந்து இன்றளவும் வந்து ஒரு இலையை திருநீரை மடித்து கொடுத்து அந்த இலை திருநீரானது தீராத நோய்களுக்கு அருமருந்தாக இருக்கிறது அப்படிங்கக்கூடிய புராணங்கள் இருக்கிறது. குருமார்களினுடைய ஜீவ சமாதி, அதனுடைய மர்மம், அதனுடைய பாசிட்டிவான அதிர்வலைகள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நிறைய நோய்கள் தீர்க்கப்பட்ட இடமாக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த திருச்செந்தூர் விளங்குது. இந்த பஞ்சபூத தத்துவத்துல சதா இந்த கடலினுடைய அலைகள் எந்த நேரமும் வந்து அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னாக்க அடிச்சுட்டே இருக்கும். கோவில்ல இந்த அலைகள், கடல் அலைகள் வந்து அடித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தத்துவம் கடல் தத்துவம், கடல் கரையிலேயே இருக்கக்கூடிய கோவில் தத்துவம் அப்படிங்கிறது இந்த நீர் தத்துவத்தை வெளிப்படுத்துது. அது இல்லாம இந்த மீனம் ராசி அப்படிங்கிறது அதிகப்படியான மீன் தொழிலகம் அப்படிங்கிறது அங்க அமைச்சு மீன் வருமானமே ஒரு வாழ்வியல் வருமானமாக இருக்கக்கூடிய நிறைய பேருடைய மீன் தொழிலம் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்மை இருக்கக்கூடிய இடமாகவும் வந்து இந்த மீனராசி வந்து விளங்குகிறது. ஸோ திருச்செந்தூர் முருகனை மீனராசிக்காரர்கள், மீன லக்னக்கார அன்பர்கள் வந்து அதிகப்படியாக வழிபடும் பொழுது அவங்களுக்கு நிறைய வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படுது, நிறைய நன்மைகள் நடக்குது. நம்ம எதனால ஒரு இந்த காலகட்டத்துல மீனம் ராசிக்கு முருகனை தொடர்பு படுத்தி ஒரு பதிவு போடுறோம் அப்படின்னா, இப்போ வர இருக்கின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்கார அன்பர்களுக்கு ஜென்ம சனி வரப்போகுது. இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து ஒரு பயத்திலேயே இருப்பாங்க. எந்த கடவுளை வழிபடுறது, இந்த ஏழரை சனி காலம் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துருமா, பயப்படுமா அப்படிங்கிற மாதிரி. எப்பவுமே சனி பகவான் வந்து ஒரு நீதிமான் அப்படின்னு சொல்லப்படுறாரு. நீதிமான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தவறுகள் செய்பவர்களை தண்டிப்பார்கள், தவறை வந்து சுட்டி காட்டுவார்கள், தவறு செய்பவர்களை அவர்களுக்கு பிடிக்காது.
அது மாதிரி சனி வந்து கர்மாக்காரகன் இல்லையா, அது சந்திரன் மேல பயணிக்கும் பொழுது உடல் சார்ந்து, மனம் சார்ந்து, பயணம் சார்ந்த விஷயங்களை நம்ம கவனமாக இருக்கணும். அது பொதுவாக நாம யாரை பற்றி கொண்டால் இந்த ஜென்ம சனி காலம் வந்து நம்ம ஒரு சிறப்பாக கடக்கலாம், நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படின்னா கட்டாயமாக முருகப்பெருமானை பற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். உதாரணமாக எனக்கு வந்து எந்த நாள்ல முருகனை வழிபடணும் அப்படின்னு தெரியலைங்க, நீங்க தாராளமாக ஒரு திங்கட்கிழமை நாளில் முருகப்பெருமானை வழிபடுங்கள். திங்கட்கிழமைக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். திங்கட்கிழமை அப்படின்னா ஒரு கடகராசியினுடைய தன்மையை கொடுக்கும். கடகராசியில முருகப்பெருமான் நீச்சம் அடைவார். அதாவது அங்க வந்து செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் எனர்ஜி வந்து குறையக்கூடிய இடமாக ஜோதிட தத்துவம் வந்து சொல்லுது. சோ இந்த திங்கட்கிழமை நாளில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடானது முருகனோடு நம்மை இணைக்கும். நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமை வழிபடுறாங்க. செவ்வாய்க்கிழமை வழிபடுவதும் நல்லது. அது வந்து திருச்செந்தூர் முருகனோடு நம்ம வந்து வழிபடும் பொழுது அதிகப்படியாக திங்கட்கிழமை வழிபாடு ஆக சிறந்த வழிபாடாக இருக்கும். ஒரு ஆத்மார்த்தமான பலன் கிடைக்கும். அப்படிங்கிறதோடு நம்ம ஒரு திங்கட்கிழமை நாள்ல திருச்செந்தூர் முருகனை பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவே அங்க போயிடுறது நல்லது. ஏன்னா காலையில ஒரு 7:30ல இருந்து 9 மணிக்குள்ள ராகு கால நேரம் நடக்கும். இந்த ராகு கால நேரத்துல நம்ம அந்த கடல்ல குளிச்சுட்டு அதன் பிறகு சுவாமி தரிசனம் செய்வது இன்னும் வந்து ஒரு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். கடல்ல குளிக்கக்கூடிய தத்துவம் அப்படிங்கிறது திருப்பாற்கடலினுடைய தத்துவம் தான். மகாலட்சுமி அவதரித்த அந்த கடலானது நிறைய எதிர்மறையான விஷயங்களை அழித்து நேர்மறையாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். முக்கியமா இந்த ராகு கால நேரத்துல நம்ம வந்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கக்கூடிய நிறைய தத்துவம் இருக்குது. அதுல தேவையில்லாத விஷயங்களை தூக்கி போட்டு நம்ம தேவையான விஷயங்களை எடுப்பது நல்லது. குளிப்பது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேறுவது, எதிர்மறையான சிந்தனைகள், ஒரு சில கிரக தோஷங்கள் எல்லாமே கடலோடு அழிந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு முகமாக காலையிலே ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணி நல்லா வந்து கடல்ல மூழ்கி குளிச்சுட்டு அதன் பிறகு அன்றைய நாளில் முருகனை வழிபட்டு முருகனுடைய சாமி தரிசனம் செய்துவிட்டு வருவது ஒரு நிறைய வாழ்வியல் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னும், பொதுவாக மற்ற ராசியினர் போகும் பொழுதும் கூட உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாட்களில் இது போல அன்றைய நாளினுடைய ராகு காலத்துல நீங்க வந்து இந்த கடல்ல குளிச்சுட்டு அதன் பிறகு சுவாமி தரிசனம் செய்யும் பொழுது திருச்செந்தூர் முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னும், குறிப்பாக மீனம் ராசி அல்லது மீனம் லக்னத்தில் பிறந்தவர்கள் மீனம் ராசியில சனி பகவானோ அல்லது குரு பகவானோ இருக்கக்கூடிய அன்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் திங்கட்கிழமை நாளை தேர்ந்தெடுத்து இந்த 7:30 9 ராகு காலத்தில் கடல்ல நீராடிட்டு அதன் பிறகு சுவாமி தரிசனம் பண்ணுங்க. நிறைய வாழ்வியல் மாற்றம் கிடைக்கும். அதாவது மீனம் ராசிக்கார அன்பர்களுக்கும் மீனம் லக்னக்கார அன்பர்களுக்கும் கட்டாயமாக திருச்செந்தூர் முருகனோடு தத்துவ தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு சில தத்துவங்கள் அர்த்தங்களோட தாந்திரீகமான பரிகாரங்களும் வந்து நம்ம வந்து சொல்லுவோம். அந்த வகையில முருகனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சாதாரணமாக சஷ்டியில இருக்கக்கூடிய விரதங்கள் ஒருவேளை மட்டும் நம்ம காலை உணவை தவிர்த்துட்டு அன்றைய மதியம் ஒரு 2:40க்கு பிறகு ஒரு சூரியன் அஸ்தமனமாவதற்குள்ள ஒரு வேளை உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மாதிரி நம்ம உணவு எடுத்துக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணங்கள், நம்மளோட வேண்டுதல்கள், ஆரோக்கியம் மேம்படணும், இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு வண்டி வாகனம் அமையணும், திருமணம் நடக்கணும், வீடு வாங்கணும், ஒரு ஃபேமிலியில ஒற்றுமை வேணும், சொத்து அமையணும், சொத்து விற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதல் வந்து அன்னைக்கு நம்ம சாப்பிடாம இருக்கோம் இல்லையா, அந்த நாள் முழுவதும் முருகனை பிரார்த்தித்துக் கொண்டே வந்து ஒரு வேளை சாப்பிடாம இருந்து அந்த சஷ்டி நாளில் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு இந்த சஷ்டிக்கு நம்ம வந்து விரதம் இருக்கும் பொழுது ஒரு அருங்கோணத்தில் கோலம் போட்டு அதுல வந்து ஒரு தீபம், சாதாரணமாக நெய் தீபம் அல்லது தேங்காய் எண்ணெயில தீபம் போட்டு முருகனை ஆத்மார்த்தமாக ஒரு வழிபாடு பண்ணிட்டு வணங்கிட்டு நீங்க ஒருவேளை உணவு எடுத்துக்கோங்க. நிறைய வாழ்வியல் மாற்றங்கள் நடக்கும், முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். மேலும் அடுத்து ஒரு சில முக்கியமான பரிகார பதிவோடு கிரக தத்துவங்களோடு தொடர்புடைய ராசி தத்துவங்களோடு தொடர்புடைய தெய்வங்களை பற்றியும் கோயில்களை பற்றியும் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் ஒரு சில சுவாரஸ்யமான பக்தி, ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் இறை பக்தி டிவியோடு. வாழ்க வளமுடன்.